இந்த காணொளியில ஒரு சில முக்கியமான தகவல்களை பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். அதில் முக்கியமான விடயம் இந்த சாவகச்சேரி விவகாரம் என்பது வந்து இன்னமுமே முடிவுக்கு வராத ஒரு பிரச்சனையாக போய்கொண்டிருக்கின்றது. ஆகவே அது பற்றி தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில விடயங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இது ஒரு முக்கியமான விடயமும் கூட. ஆகவே இந்த காணொலியை நீங்கள் முழுவதுமாகவே பாருங்கள். ஏனென்றால் குறிப்பிட்ட இந்த பிரச்சனை தொடர்பாக தற்பொழுது வந்து இறுதியாக என்ன கட்டத்தில் இருக்கின்றது இந்த பிரச்சனை என்கின்ற ஒரு குறிப்பிட்ட விடயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகின்றேன். அதே சமயம் இன்னும் சில விடயங்களை பற்றி இதிலே சொல்ல போகின்றேன். குறிப்பாக சொல்ல போனால் இந்த சமூக ஊடகங்களால ஒரு பெண் வந்து இறந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து பதிவாகி இருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை பற்றி தான் ஆரம்பத்தில் நான் கதைக்க வேண்டும் இருந்தேன். ஆனால் டாக்டர் அர்ஜுனா அவர்களினுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த விவகாரமா இதுவா என்று பார்க்கின்ற பொழுது எங்களினுடைய மண்ணிலே நடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனையை பற்றி, சாவகச்சேரி பிரச்சனையை பற்றி பேசலாம் என்று ஆரம்பித்துத்தான் அதனை பற்றிய காணொலிகள் பதிவிட்டேன். அப்படி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட இந்த பெண் பற்றிய பதிவை நான் இப்பொழுது போடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரியான ஒரு சம்பவம் வந்து இன்னும் ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தான் அந்த பதிவை நான் பதிவிடுகின்றேன். ஆகவே தயவு செய்து முழுமையாக பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையில உங்கள் அனைவருக்குமே தெரியும், சென்ற மாதம் வந்து வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களை வைத்திய அத்தியட்சராக நியமித்திருந்தார்கள். அதன் பின்னராக அவர் பணிக்கு வந்து ஒரு 20 நாட்களுக்குள்ளேயே நிறைய மாற்றங்களை கொண்டு வந்த இடத்துல அவருக்கும் ஏனைய வைத்தியர்களுக்கு இடையிலே வந்து முரண்பாடுகள் ஏற்பட்டு இறுதியில வந்து மக்களினுடைய போராட்டம் காண சென்ற நிலைமை வந்து உங்கள் அனைவருக்குமே தெரியும். இப்படி இருக்கின்ற பொழுது மக்கள் போராடி கொண்டிருந்த அன்றைய நாள் 8ஆம் தேதி திங்கட்கிழமை வந்து வைத்தியர் பகல் வேளை வந்து தனதுடைய மேலதிக விசாரணைகளுக்காக வந்து கொழும்பு செல்வதாக சொல்லியிருந்தார். பாராளுமன்றங்கான இந்த பிரச்சனை போயிருக்கின்றது, இது பற்றி கதைப்பதற்காகத்தான் நான் போகின்றேன், மீண்டும் வருவேன் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் வந்து கொழும்பு போய்விட்டார். இவர் கொழும்பு போனதுமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வைத்தியசாலைக்கு, சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு புதிய வைத்திய அத்தியட்சராக சமன் பத்திரனா அவர்கள் வந்து இன்னொரு வைத்தியர் ராஜீவ் அவர்களை வந்து நியமித்திருந்தார். இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது அவர்தான் வைத்திய அத்தியட்சராக பதவியேற்று அந்த வைத்தியசாலையினுடைய அனைத்து நடவடிக்கைகளும் வழமைக்கு திரும்பி இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் இதுவரைக்கும் நான் தான் வைத்திய அத்தியட்சகர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சமூக ஊடகங்களிலே பதிவுகளை போட்டுக்கொண்டு வருகின்றார். அதாவது சட்ட ரீதியாக தான் தான் இதுவரைக்குமான சாவகச்சேரியினுடைய வைத்திய அத்தியட்சர் என்பது. அப்படி பார்க்கின்ற பொழுது இது என்ன சட்ட ரீதியான நடவடிக்கைகளிலேயே நிறைய குழப்பம் இருக்கின்றது என்கின்ற மாதிரியாக நிச்சயமாக மக்களை குழப்பத்துக்குள்ளாக்குகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் தன்னுடைய ஒவ்வொரு பதிவுகளையுமே வைத்திய அத்தியட்சகர் சாவகச்சேரி வைத்தியசாலை என்று சொல்லி பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார். அதே சமயம் புதிய வைத்திய அத்தியட்சகராக இன்னொருவர் வந்து பதவியேற்றிருக்கின்றார். இப்படி என்னதான் இந்த பதவி மாற்றங்களுக்குள்ளே நிறைய குளறுபடிகள் இருந்தாலும் கூட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வைத்த கோரிக்கைகள் வந்து சிலது தற்பொழுது நிறைவேற்றப்பட்டு கொண்டு வருகின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்த பிரச்சனை வந்ததுமே அங்கஜன் ராமநாதன் அவர்கள் வந்து இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எதற்காக அவசர சத்திர சிகிச்சை பிரிவுகள் வந்து திறக்கப்படாமல் இருக்கின்றது என்று சொல்லி கேட்கின்ற பொழுது அதற்கான மாற்று மின் வசதிகள் எதுவுமே இல்லை என்கின்ற ஒரு காரணத்தினால தான், ஒருவேளை மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் அதற்கான மாற்று வசதிகள் இல்லை என்கின்ற காரணத்தினால் அதை திறக்காமல் வைத்திருக்கின்றோம் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில அவர் வந்து தான் ஒரு மின்பிறப்பாக்கியை வழங்குவேன் என்று சொல்லி உறுதியளித்திருந்தார். அந்த நிலைமையில தற்பொழுது குறிப்பிட்ட வைத்தியசாலைக்கு தற்காலிக மின்பிறப்பாக்கி வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வைத்தியசாலையில் இல்லாவிட்டாலும் அவர் வைத்த கோரிக்கைகள் வந்து முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே சமயம் மக்கள் மத்தியில வந்து இன்னமுமே ஒரு கோபம் அல்லாட்டி ஒரு விடயம் நிலவி கொண்டு வருகின்றது. என்ன அப்படின்னா, ஒருவேளை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வந்து வராவிட்டால், மீண்டும் அந்த வைத்தியசாலைக்கு வராவிட்டால் நாங்கள் போராடுவோம் என்கின்ற மாதிரியாக கருத்துக்கள் நிலவி கொண்டு வருகின்றது. அதே சமயம் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய சமூக ஊடக பக்கத்திலே வெளியிட்ட ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அந்த இவருக்கான பதவி நியமிப்புக்கான அந்த சில கடிதம் இருக்கும் தானே, அந்த கடிதத்துல வந்து அவரினுடைய பெயருக்கு நேரே இருந்த பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவகச்சேரி எனப்படுகின்ற அந்த ஒரு வைத்தியசாலை தற்பொழுது கைட்ஸ் என்ற பேர்ல வந்து அந்த டிஃபெக்ஸ் பண்ணிவிட்டு அதை அழித்து விட்டு டைப் பண்ணி எழுதியிருந்ததை வந்து அழித்து விட்டு பேனையால வந்து தற்பொழுது கைட்ஸ் என்று சொல்லி எழுதியிருக்கின்றார்கள். ஆகவே அவருக்கு ஒருவேளை கைட்ஸுக்குத்தான் பதவி மாற்றம் செய்து இடமாற்றம் செய்திருக்கின்றார்களா என்கின்றது வந்து தற்பொழுது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதனை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். உண்மையிலேயே அவர் ஊர்காவல்துறைக்கு மாற்றம் செய்து விட்டாரா, இனிமேல் சாவகச்சேரி வரமாட்டாரா என்றதை வந்து இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளே எங்களுக்கு தெரிய வரலாம். ஆகவே இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்துல பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே சமயம் தற்பொழுது நான் உங்களுடன் கதைக்கப் போகின்ற இன்னொரு முக்கியமான விடயம்தான் இது. தயவு செய்து முழுவதுமாகவே பாருங்கள். எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும் என்று தெரியவில்லை. இந்த சமூக ஊடகத்திலே மிகவும் பிரபல்யமான ஒரு பெண் தான் ஈஷா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண். இந்த பெண் வந்து மலேசியாவை சேர்ந்தவர், அதே சமயம் தமிழ் பெண். இவரை வந்து சமூக ஊடகத்துல குறிப்பிட்ட அந்த டிக்டாக் தளத்துல இன்றைக்கு நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலே இதனை வந்து தடை செய்து விட்டார்கள். ஆனால் தற்பொழுது கூடுதலாக இலங்கையிலேயும் மலேசியாவையும் சேர்ந்த தமிழர்கள் நிறையவே இதனை வந்து பயன்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட பெண்ணை பற்றி அவர் வந்து கூடுதலாக இந்த சமயம் சார்ந்து சில கருத்துக்களை வந்து அவர் வெளியிட்டு கொண்டு வந்திருக்கின்றார். நிறைய சமூக தமிழ் மக்களுக்காக நிறைய விடயங்களையும் அவர் பேசியிருக்கின்றார். ஆனாலும் இவருக்கு எதிரான ஒரு சில பேர் ஃபேக் ஐடி என்று சொல்லுவோம் இல்லையா, தங்களினுடைய அடையாளம் இல்லாமல் வேறு ஒருவருடைய அடையாளத்துல வாரது. ஒரு பெண் முன்னுக்கு நின்று கதைக்கின்றார் என்கின்றது பொழுது கூடுதலாக என்னுடைய பதிவுகளையுமே நீங்கள் பார்க்கலாம். ஒரு பெண் முன்னாலே நின்று துணிவாக தன்னுடைய முகம் காட்டி கதைக்கின்றார் என்கின்ற பொழுது அவர்களுக்கு தங்களினுடைய சொந்த பெயரில் வருவதற்கு கூட பயந்து வேறொருவருடைய பெயரில் வேறு ஒருவருடைய முகத்துல வந்து சில கருத்துக்களை பதிவிட்டு விட்டு செல்வார்கள். அப்படியான ஒரு சிலர் வந்து இந்த பெண்ணினுடைய புகைப்படங்களை கடந்த ஒரு 2 நாட்களாக, இந்த பெண் இறப்பதற்கு ஒரு 2 நாட்களுக்கு முன்னதாக டிக்டாக் தளத்திலே நேரலையில வந்து அந்த பெண்ணினுடைய புகைப்படங்களை போட்டு அந்த பெண்ணை தவறாக சித்தரித்து அந்த பெண்ணை தவறாகவே நிறைய பேசி அந்த பெண்ணை தகாத வார்த்தைகளால பேசி ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி அந்த பெண் தவறான முடிவெடுத்து, அதாவது தற்கொலை செய்து உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. குறிப்பிட்ட இந்த சம்பவம் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இருந்தது. மக்கள் அனைவரும் அந்த குறிப்பிட்ட நபர்கள் மேல முறைப்பாடு செய்ய வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். ஆனால் என்னதான் முறைப்பாடு செய்தாலும் போன உயிர் திரும்பி வரப்போவது கிடையாது. ஆனால் இனி வருகின்ற காலங்களில் இப்படியான சம்பவங்களை வந்து நடக்கிறத வந்து நாங்கள் கொஞ்சம் குறைத்துக் கொள்ளலாம். ஆரம்ப காலகட்டங்களில் எனக்குமே நிறைய பேர் தவறான பதிவுகளை போடுகின்ற பொழுது அப்படியான எண்ணங்கள் வந்தாலும் கூட, இல்லாட்டி அதனை எவ்வாறு கடந்து செல்வதுன்றதை கூட நிறைய என்னென்னு சொல்வது இருந்து பொறுமையாக இல்லை இப்படியானவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள் சமூகத்தில். எப்பயுமே நாங்கள் ஒரு விடயத்தை செய்கின்ற பொழுது அதற்கு எதிரானவர்களும் இருப்பார்கள், எல்லாவற்றையும் கடந்துதான் செல்ல வேண்டும் என்ற ஒரு முடிவை நீங்கள் எடுத்து விட்டீர்களானால் இப்படியான விடயங்கள் வந்து உங்களை பாதிக்காது. ஆனால் அதே சமயம் எல்லாம் ஒரு எல்லைக்குத்தான் என்கின்ற மாதிரியாக ஒரு கட்டத்தை மீறி போகின்ற பொழுது அவர்களுக்குமே மன உளைச்சல் உள்ளாகத்தான் செய்யும் இல்லையா? இப்படியான ஒரு சம்பவம் தற்பொழுது இலங்கையில நடந்து கொண்டிருக்கின்றால் உங்களுக்கு எத்தனை பேருக்கு இதனை வந்து உணர்ந்து கொள்ள முடியும் என்று தெரியவில்லை. நீங்களுமே இந்த ஒரு தவறை செய்து கொண்டிருக்கலாம் உங்களை அறியாமலே. என்ன அப்படின்னா, தென்பகுதியில வந்து ஒரு சிங்கள பெண், ஒரு இளம் பெண்ணும் கூட தன்னுடைய தாய் தம்பியுடன் ஒரு தொலைபேசி கடைக்கு செல்கின்றார். இதை நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீர்கள் இந்த காணொலியை. அந்த பெண் ஒரு தொலைபேசி, ஒரு புது கை தொலைபேசியை வந்து திருடி விட்டார். திருடி தன்னுடைய கைப்பையிலே வைத்து விட்டார். இதனை வந்து சிசிடிவி கேமராவிலே அதனை பார்த்து உடனடியாகவே அந்த பெண்ணை அந்த கடையிலிருந்து வெளியில போறதுக்கு இடையிலே வெளியில வைத்து வீட்டுக்கு போவதற்கு முன்னே பிடித்து விட்டார்கள். பிடித்தவர்கள் அதனை காணொலியும் எடுத்து விட்டார்கள். சரி, அது நல்லதுதான். என்னன்னா ஒரு பெண் திருடி இருக்கின்றார். அந்த பெண்ணை அவர்கள் கையும் களவுமாக பிடித்திருக்கின்றார்கள், ஆதாரத்துடன் பிடித்திருக்கின்றார்கள், நல்ல விடயம். ஆனால் அது எந்த வரைக்கும் நல்ல விடயம் என்கின்ற பொழுது உடனடியாகவே போலீசாருக்கு அறிவித்து அவர்கள் ஆதாரமாக அந்த காணொலியை காண்பித்து அதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் சரியாக இருந்திருக்கும். ஆனால் அதே சமயம் அந்த பெண்ணினுடைய காணொலியை எல்லாருமே பகிர்ந்து, முழுவதுமாகவே பகிர்ந்து நாடு முழுவதும் அந்த காணொளி பகிரப்பட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அதே சமயம் அதில் அவர்களுடைய தாயார், தம்பி என்று அவர்களுடைய முகங்கள் மறைக்கப்படவில்லை. அந்த தம்பிக்கு என்ன நடந்ததென்றே தெரியாமல் அவர் எல்லாரையுமே நிமிர்ந்து அண்ணாந்து பார்த்த வண்ணமாக இருக்கின்றான். அப்படி இருக்கின்ற பொழுது அது ஒரு இளம் குட்டி தம்பி, சின்ன வயசு தம்பி என்கின்ற பொழுது அவனுக்கான ஒரு எதிர்காலம் இருக்கின்றது. அதே சமயம் இந்த பெண்ணுக்குமே எதிர்காலம் இருக்கின்றது. இன்னைக்கு யாருமே நாங்கள் தப்பு செய்யாதவர்கள் கிடையாது. யாரோ ஒருவர் ஏதோ ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு தப்பு செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். காரணம், நாங்கள் எல்லாருமே மனிதர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பெண்ணும் ஒரு தவறை இழைத்திருக்கின்றார். அந்த தவறுக்கான சட்ட நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தவறை நான் நியாயப்படுத்தவில்லை. ஆனால் மாறாக நீங்கள் இப்படியாக இந்த காணொளிகளை பகிர்ந்து நீங்கள் ஒரு கேலி நகைச்சுவைகளுக்கு உள்ளாக்கி கொண்டு வருகின்ற பொழுது அந்த பெண் மன உளைச்சலுக்கு உள்ளாகி ஒரு முடிவை எடுப்பாரானால், தவறான முடிவை எடுப்பாரானால், இறுதியில இந்த காணொலியை பரப்பிய ஒவ்வொருத்தரும் வந்து குற்றவாளிகளாக அல்லாட்டி குற்ற உணர்வுடன் வந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இதே மாதிரியாக இன்னும் ஒரு சம்பவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். இந்தியாவில தமிழ்நாட்டில் நடந்த சம்பவம். ஒரு குழந்தை மொட்டை மாடியிலிருந்து வெளியிலே வந்து விழுகின்ற ஒரு தருணத்துல இருக்கும். அதனை வந்து காணொலி எடுத்து பதிவேற்றி இருந்தார்கள். அதனை வந்து அந்த குடியிருப்பில் இருந்தவர்கள் ஏனையவர்கள் அனைவருமே வந்து அந்த குழந்தையை காப்பாற்றி இருந்தார்கள். ஆனால் அந்த பதிவை எடுத்து அவர்கள் சமூக ஊடகத்திலே போட்டிருந்த பொழுது அது மீண்டும் மீண்டும் மீண்டுமாக எல்லாராலையும் பகிரப்பட்டு அந்த குழந்தையினுடைய தாயை பற்றி எங்கிருந்தார், என்ன செய்தார், குழந்தையை பார்க்காமல் வேறு என்ன வேலை, அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை தகாத வார்த்தைகளால பேசி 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 அந்த சிறு குழந்தையினுடைய தாய், இன்றைக்கு அந்த குழந்தை தாய் இல்லாமல் இருக்கின்றது, அந்த குழந்தையினுடைய தாயை தற்கொலை செய்கின்ற அளவுக்கு செய்தது இந்த சமூக ஊடகம். அதே மாதிரியாக இந்த மலேசியா பெண்ணான ஈஷாவையும் வந்து தற்கொலை செய்தது இந்த சமூக ஊடகம், சைபர் புல்லிங் அப்படின்னு சொல்வார்கள். அதே விடயம் எனக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதனை எத்தனை பேர் கடந்து செல்கின்றார்கள் என்றதுதான் முக்கியம். தற்பொழுது ஒரு பெண்ணுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லலாம். காரணம், இந்த சமூக ஊடகங்களில் பரவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். ஆகவே தயவு செய்து அந்த பெண் செய்தது தவறுதான், அவருக்கான சட்ட நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கான ஆதாரமாக நீங்கள் அந்த காணொலியை குறிப்பிட்ட காவல்துறையினருக்கு காட்டி நீங்கள் அதனை வந்து வைத்திருங்கள். ஆனால் அதே சமயம் இந்த சமூக ஊடகத்தில் பகிரக்கூடியவர்கள், இன்னமுமே பகிர்ந்து கொண்டிருப்பவர்கள் தயவு செய்து இந்த ஒரு விடயத்தை நிறுத்தினால் நிச்சயமாகவே அந்த பெண் மன உளைச்சலுக்குள்ளாகி ஒரு தவறான முடிவு எடுக்கிறதுல இருந்து நாங்கள் அதனை நிற்பாட்டிக் கொள்ளலாம். நிறைய விடயங்கள் இன்றைக்கு நடக்கின்றது. ஆகவே ஒருவேளை இந்த விடயம் நான் வந்து என்னுடைய கருத்துல இருந்து நான் இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றேன். இதுல வந்து தப்புகள் இருப்பின் நீங்க வந்து கோடிட்டு காட்டலாம். அதாவது நான் என்ன விடயத்தை தவறாக சொல்லியிருக்கின்றேன் அப்படி என்று சொல்லி நானுமே அது உண்மையிலேயே தவறாக இருந்தால் மாற்றிக்கொள்கின்றேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நான் எதிர்பார்த்திருக்கின்றேன். நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன என்றதை. இதே மாதிரியாக இன்னும் ஒரு விழிப்புணர்வான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.